இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பூர்ண கொழுக்கட்டை பண்ண போகிறோம். இப்போ Vinayagar chathurthi வருதுல்ல, அதுக்கு கூட நம்ம செஞ்சுக்கலாம். இதுக்கு வந்து வெல்லத்தை வந்து காய்ச்சி வடிகட்டி, அதில் அந்த மண்ணு கல் இருக்கும்ல, அதனால் ஃபஸ்ட்டு காய்ச்சி வடிகட்டி வச்சுக்கணும். ஒரு கப்பு நான் வெல்லம் வச்சுருக்கேன். இது வந்து எள் பொரித்து வச்சுருக்கேன். எள் போட்டால் நல்லாயிருக்கும். இந்த தேங்காய் ஒரு முடி திருவி ட்ரை வாணலியில் வறுத்து வச்சுருக்கேன். இது சிறுபருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன். இப்போ இந்த வெல்லம் வந்து நல்லா கொதிச்சோடனே வடிகட்டிக்கிறோம். பாருங்கள், ஒரு கப்பு வெல்லம், இந்த ஒரு கப்பு இருக்கும் இந்த தேங்காய். இதை வந்து அந்த ஈரப்பதம் போகிற அளவுக்கு வறுத்து வச்சுருக்கேன் நான். இந்த ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன். நெய் கொஞ்சம் எடுத்து வச்சுங்க. இது வந்து சிறுபருப்பு இருக்குல்ல, அதை வந்து வேக வச்சு நான் வச்சுருக்கேன். வேக வச்சுன்னா ரொம்ப குழைய வேக வச்சிடக்கூடாது. இப்படி கையில் நசுக்குனா நசுக்கிற அளவுக்கு வேக வச்சுக்கணும். இப்போ இந்த இது வந்து இந்த வெல்லத்தை வந்து காய்ச்சி வச்சுக்குவோம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி காய்ச்சிக்குவோம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த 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 டா ஒரு டாக்ட்ரு பொண்ணு இறந்துச்சுல்ல, அது ரொம்ப மனசு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எனக்கு ஒரு வீடியோ போடக்கூட இன்ட்ரெஸ்ட் இல்லை. இதுக்கு வந்து ஒரு தண்ணி வச்சுக்கோங்க. இதில் வந்து தண்ணியில் வந்து உப்பு நெய் ஊற்றி அதை கொதிக்க வச்சுங்க. அந்த மேல் மாவு பிணையிறதுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. பொ பொம்பளை பிள்ளைகள வளர்த்து இது பண்ணி மனசே சரியில்லை. வேலையே பார்க்க எனக்கு தோண மாட்டேங்குது எனக்கு. முன்னாடியெல்லாம் காலையில் வெள்ளனையாக நம்ம நாலு மணிக்கு எந்திரிச்சு வேலை செய்வோம்ல. இந்த இதெல்லாம் நடந்தது விடிய காலம் இல்லை, அதனால ரொம்ப விடிய காலம்லாம் எனக்கு எந்திரிக்கவே பயமாக இருக்குது. ஒரு மாதிரி நிம்மதியே இல்லாமல் இருக்குது. இந்த மாவு வந்து நான் வந்து பச்சரிசி மாவு வந்து பச்சரிசியை வந்து ரெண்டு மணி நேரம் நல்லா கழுவிட்டு அரிச்சிட்டு ஊற வச்சு நல்லா காய வச்சு மிஷினில் அரைச்சி நான் சலித்து வச்சுக்குவேன். நம்ம எந்த பலகாரம் பண்ணாலும் முறுக்கோ நீர் உருண்டை, புட் புட்டு, இது மாதிரி நிறையா பலகாரம் பண்ணி பண்ணலாம். நம்ம வச்சுக்கிட்டோன்னா டக்குன்னு எடுத்து நம்மளுக்கு என்ன தோணுதோ அதை செஞ்சுக்கலாம். ஒரு கொழுக்கட்டை, இடியப்பம் இதெல்லாம் பண்ணிக்கலாம். நீங்கள் அரைச்சி இது மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னு வச்சுங்களேன், அப்படி நல்லா காய வச்சு சலித்து வச்சுக்கிட்டோம்னா அது பாட்டுக்கும் இருக்கும். வருஷ கணக்கில் இருக்கும், ஒரு வருஷம் வரையும் இருக்கும். பூச்சியெல்லாம் பிடிக்காது. டக்குன்னு நம்ம என்ன பலகாரம் பண்ணணுமோ எடுத்து போட்டு செஞ்சுக்கலாம். இதில் வந்து உப்பு, நெய், தண்ணி தண்ணி கொஞ்சம் எடுத்துக்க மீதம் இருந்தாலும் வே ஊற்றிடலாம். பற்றாம மட்டும் வைக்காதீங்க. நல்லா கொதிக்கட்டும் அந்த தண்ணி. இந்த வெல்லம் நல்லா கரையட்டும்.
இந்த ஏலக்காயை நல்லா இடித்து எடுத்து வச்சுங்க. இந்த பாவு அந்த வெல்லத்தில் வந்து நல்லா வடிகட்டின பிறகு அதுக்கு பிறகு போடலாம். இப்போ வடிகட்டுறதுக்கு முன்னாடி போட்டுறாதீங்க. எவ்வளோ இது கஷ்டம் வந்து அந்த டாக்டர் சீட்டு கிடைக்கிறது. இப்போ ஒரு ஒரு இப்போ இந்த இந்த பாசிப்பயிரை நம்ம வந்து அதில் போட்டுருவோம். அந்த வச்சுருக்கோம்ல வேக வச்சு அதை ஒரு எல்கேஜி படிக்கிற பிள்ளைகள் ஒரு டென்த்து படிக்கிற வரையுமே எவ்வளோ நம்ம கஷ்டப்படுறோம் வந்து படிக்கணும், படிக்க வைக்கலை படிக்க வைக்கலை அப்படின்னு. இதில் வந்து அந்த இது தேங்காய், ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டு கிண்டிக்கங்க. நல்லா அந்த தண்ணி வற்றுற வரையும் நல்லா கிண்டணும். தேங்காய், ஏலக்காய், அந்த வெல்லம், பாசிப்பயிறு இதெல்லாம் போட்டு நல்லா கிண்டிக்கணும். இதுதான் பூரணம், உள்ளே கொழுக்கட்டைக்குள்ளே வைக்கிற பூரணம் அது. இதில் பொரிச்சு வச்சுருந்த எள்ளையும் எடுத்து போட்டு நல்லா கிண்டிக்கணும். அது வந்து நல்லா நிறுத்த போய் அடுப்பு நிறுத்த புகையில போட்டு கிண்டினா போதும். அது ஏதாச்சும் ஒரு ஒரு நிகழ்ச்சி வந்து ஏதாச்சும் மாதம் ஒன்று நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ இப்போல்லாம் கொஞ்சம் நெய் விட்டுங்க, நல்லா மணக்கும். இந்த இந்த இப்போ இந்த கேரளாவில் நடந்தது, இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு, இப்போ இந்த இந்த பொண்ணு, நிம்மதியே இல்லைங்க இப்போல்லாம். என்ன என்னத்துக்கு தான் இப்படி இருக்கோன்னு தோணுது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது, மனசே கஷ்டமாக இருக்குது. அதான் இன்றைக்கி இந்த இந்த விநாயகர் சதுர்த்திலேருந்து நம்மளுக்கு எல்லாருக்குமே ஒரு நல்லது நடக்கணும், எல்லாமே பாசிட்டிவாக இருக்கணும்னு வேண்டிக்குவோம் எல்லாருமே. இந்த எள் வந்து இறக்க போகையில் போடணும். இந்த மாவு வந்து இந்த அந்த மாவை எடுத்து தேவையான மாவு மேல் மாவை எடுத்து கொட்டிக்கங்க. அந்த தண்ணிக்கு சூடு பண்ணி அதில் நெய் உப்பு போட்டிருக்கோம்ல, அந்த அதை எடுத்து கொண்டாந்து அந்த தண்ணியை வந்து பத்திரமா கொஞ்சம் தள்ளி வச்சுங்க. வச்சுக்கிட்டு கையால் ஒரு கரண்டி எடுத்து அதுக்குள்ளே போட்டுக்கிட்டு அந்த மாவில் எடுத்து ஊற்றி ஊற்றி பிணையணும். இந்த மாவு பக்கத்தில் வச்சுக்குவோம். நம்மளுக்கு தேவைன்னா ப எதுவும் தண்ணி கூட போயிடுச்சுன்னா யூஸ் பண்ணிக்கலாம்.
ஒவ்வொருத்தரும் நம்ம பிள்ளைங்க என்ன பண்ணுது ஏது பண்ணுது, ஒரு ஆம்பளை பிள்ளை பெற்றவங்களா இருக்கட்டும், டெய்லி வீட்டுக்கு வர்றாங்களா, என் என்ன பண்ணுற எல்லாம் வந்து கவனிங்க. தயவு செஞ்சு வந்து எவ்வளோ நம்ம புள்ள வரலன்னா யாருக்கு பாதிப்போ அப்படியெல்லாம் நினைக்கணும். மூணு நேரம் வீட்டில் சாப்பிட்றாங்களான்னு பாருங்கள் ஃபஸ்ட்டு. நான்லாம் இதை வந்து எனக்கு வந்து ரொம்ப மனசு இது பண்ணி கஷ்டப்பட்டு தான் இதெல்லாம் நான் வந்து சொல்கிறேன். நான் இப்போ நல்லா அந்த சுடு தண்ணியை வந்து அந்த மாவில் ஊற்றி ஊற்றி பிசைங்க. நல்லா நல்லா ஊற்றி நல்லா பிசையணும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி நல்லா பிசையணும். தோ மாவு ரொம்ப சுடும் இந்த தண்ணி, அதனால் தொட்டுறாதீங்க. கொஞ்சம் தொட்டு தொட்டு பார்த்துக்கிட்டு பிசைஞ்சு கொஞ்சம் நேரம் அந்த மாவை வந்து இப்படி நல்லா சுடு தண்ணி ஊற்றி கிண்டி மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் எடுத்து பிசைஞ்சோம்னா நல்லா சப்பாத்தி மாவு பிசைஞ்சோம்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும் அந்த மாவு. எங்கள் ஊர்லெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆம்பளை பிள்ளைய பெற்றவங்க பார்த்தீங்கன்னா பெரிய என்னமோ பெரிய என்னமோ சிங்கம் எனக்கு பிறந்திருக்கு, சிங்கம் பிறந்திருக்குன்னு அதை ஒழுங்காக வளர்த்து என்ன அப்துல் கலாமையா பெற்றுட்டீங்க? கடைசி நேரத்தில் அந்த பிள்ளைய வந்து ஒவ்வொரு ஆளும் ந நல்ல பிள்ளையா வளர்த்து அதுக்கு பிறகு நீங்கள் சிங்கம் பெத்தியலா என்ன பெத்தியல்னு சொல்லணும். சும்மா அதை விட்டுட்டு அவ் அவ்வளவு அந்த பிள்ளைகளுக்கு மரியாதை கொடுக்குறது. அதனால தான் அந்த பிள்ளைகளுவ வீணாக போகிறது. எங்கள் ஊர்லெல்லாம் அந்த பொம்பளை பிள்ளைகள அவ்வளோவா வ இப்போ சிபிஎஸ்சி படிக்கணும்னா ஆம்பளை பசங்களை தான் படிக்க, பொம்பளை பிள்ளைகளெல்லாம் சாதாரண ஸ்கூலில் போடுவாங்க. அது எவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் மீறி படித்து மேலே வருது. எவ்வளவு தெரியுமா கஷ்டம். அந்த என் பொண்ணுக்கெல்லாம் நீட்டுக்கு நாங்கள் எத்தனையோ வாட்டி எழுதி எங்களுக்கு சீட்டே கிடைக்கல. அவ்வளோ கஷ்டம் அது கிடைக்கிறது. ஒவ்வொரு இதையும் உருவாக்கி ஒவ்வொரு நாளும் பயந்துக்கிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. வீடு இந்த டயத்தில் ஒரு பத்து நிமிஷம் லேட் ஆயிடுச்சுன்னா கூட நாங்கள் ஸ்கூலுக்கு ஃபோன் அடிக்கணும். அப்படி அப்படி வளர்த்துக்கிட்டு இருக்க நேரத்தில் எவ்வளோ கஷ்டமாக இருக்கிற ஒரு ஒரு வாரமாக எனக்கெல்லாம் சாப்பிட்றதோ தூங்குறதோ எனக்கு நிம்மதியே இல்லை. எனக்கெல்லாம் எவ்வளோ பேரோட மனசை இது பாதிச்சிருக்கு. ஒருத்தருக்கு கூட நிம்மதி கிடையாது. இதை நல்லா வந்து நல்லா மாவு ரொம்ப சாஃப்டாயிடுச்சு. அதை அப்படியே பெ இது பண்ணி அப்படியே உருட்டிட்டு நல்லா அதுக்கு பிறகு அப்படியே தட்டிட்டு கோழியோர அப்படியே எடுத்து மூடிடணும். அந்த பூர்ணத்தை உள்ளே வச்சுட்டு அப்படியே மூடிடுங்க.
அவ்வளோதான், வச்சிட வேண்டியதுதான். ஒவ்வொரு பசங்களும் வீட்டுக்கு நைட்டு வர்றாங்களான்னு பாருங்கள். ஒவ்வொரு பேரண்ட்ஸும் பாருங்கள். ஏன் வரல, எங்கே இருக்க, என்ன ஏதுன்னு ஃபோன் அடிங்க ஃபஸ்ட்டு. சும்மா அப்படியே விட்டுட்டு வந்தால் என்ன வராட்டி என்ன, உங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு இருக்காதீங்க. ஒரு பொம்பளை பிள்ளைய பெற்றாலும் ஒரு அஞ்சு நிமிஷம் லேட் ஆயிடுச்சுன்னா எங்கே இருக்க என்ன இருக்கன்னு எவ்வளோ ஃபோன் அடிக்கிறேன், எங்கே எங்கே அடிக்கிறேன். அது மாதிரி நீங்களும் பாருங்கள், சொல்லி வளங்க. எல்லாருமே நம்ம யாருக்காச்சும் ஹெல்ப் பண்ணுங்கள், நம்ம அக்கா தங்கச்சி தான் எல்லாம், நம்மள நம்மளோட பிறந்தவங்க மாதிரி பார்க்கணும் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் சொல்லுங்கள். அவன் கேட்குறான் கேட்கல, நீங்கள் சொல்கிற கடமையை சொல்லுங்கள். அப்படியே நல்லா இது உருண்டை வந்து இப்படியே உருட்டி அப்படியே வச்சுங்க. இது மாதிரியும் பண்ணலாம். இது மாதிரியும் உருண்டையாக விட்டுட்டு இது மாதிரி வெங்காயம் மாதிரியும் பண்ணலாம். இந்த விநாயகர் சதுர்த்திலேருந்து நம்மளுக்கு எந்த ஒரு கெடுதியும் இல்லாமல் நல்ல ஒரு நிம்மதியான மன நிம்மதியை கொடுங்கன்னு வேண்டிக்க வேண்டியதுதான். வேறு என்ன பண்ணுறது, தெய்வத்துக்கிட்ட தான் வேண்ட முடியும். ரொம்ப மனசு சரியில்லைங்க, ரொம்ப நொந்து நான் பேசுகிறேன். இதெல்லாம் எவ்வளோ பேரும் அப்படி இருப்பீங்க. நீங்கள் இந்த இதை வந்து இந்த வீடியோ வந்து நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை அப்படியே வந்து இட்லி சட்டியில் வச்சு நம்ம கொஞ்சோண்டு அடியில் தண்ணி வச்சு அவிச்சு எடுத்துட வேண்டியதுதான் இதை. நான் அந்த இந்த வீடியோ நாம் போடுறதே வந்து எனக்கு வந்து ரொம்ப மனசு நொந்து தான் நான் போடுறேன் இதை. சூரில் கொஞ்சோண்டு தண்ணி வச்சா போதும், ஒரே இதாக வைக்க வேண்டியதில்லை. இப்போ இது இட்லி து தட்டில் வந்து துணியை போட்டு அந்த கொழுக்கட்டையெல்லாம் எடுத்து அப்படியே அடுக்கி வச்சிருங்க. எவ்வளோ நல்ல பசங்கள்லாம் இருக்குது. ஏதோ ஒரு சில பசங்களால் இப்போ எல்லாருக்கும் மன நிம்மதியே கிடையாது, யாருக்குமே நிம்மதி கிடையாது. இப்போ ஒவ்வொருத்தரும் வீட்டில் உள்ள ஆம்பளைங்க வேலைக்கு போகலான்னா தயவு செஞ்சு வேலைக்கு போக சொல்லுங்கள். வீட்டில் இருந்தாலே பல இது ஒரு ஃபோன் ஒன்று வச்சுக்கிறாங்க, என்னென்ன இது பண்ணிக்கிட்டு இது வீ ஏதோ ஒரு வேலை பார்க்கணும். சும்மாவே யாரும் இருக்கக்கூடாது. சும்மா இருக்கிறதுனால தான் இவ்வளோ பிரச்சனை. அதாவது பொம்பளை பிள்ளைங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்குது, எவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது, அதுகளுக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்குது, அதையும் மீறி அதுவ படிக்குதுன்னா உங்களுக்கெல்லாம் என்ன சும்மா தானே இருக்கீங்க, ஏன் அப்படி இப்படியெல்லாம் பண்ணுறீங்க? உங்களை பெற்றதும் ஒரு தாய் தானே, ஒரு பெண்ணு தானே.
எவ்வளோ பேருக்கு எவ்வளோ பிரச்சனைகள் நடக்குது, யாருமே வெளியில் சொல்ல முடியாமல் எவ்வளோ பேர் இருக்காங்க. அவ்வளோ கஷ்டத்தையெல்லாம் கொடுக்குறவங்களுக்கெல்லாம் ப கட கடவுள்னு உண்மையிலே இருந்தான்னா இன்னும் நிச்சயம் வெகுண்டு எழுவான். இந்த விநா விநாயகர் சதுர்த்தியோட இந்த கெட்ட ச இதெல்லாம் அழியணும். அப்படியே மூடி வச்சுருங்க. இது மாவெல்லாம் வெந்துருச்சுல்ல, முதலே நம்ம சுடு தண்ணி கொதிக்கிற தண்ணியில் போட்டதுனால ஒரு சும்மா ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் போதும், எடுத்துடலாம். இதை பாருங்கள், சுவையான பூர்ண கொழுக்கட்டை ரெடி. ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப ஆரோக்கியமான உணவு. இது வந்து சும்மா ஆயில் இதெல்லாம் இல்லை, நம்ம இட்லி சட்டியில் வச்சு அவிக்கிறது தானே, அதனால் வந்து ரொம்ப ஆரோக்கியமான உணவு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.